அந்த குழந்தை தன்மைங்கிறது இருக்கணும் மனுஷங்களுக்கு. நமக்கெல்லாம் வந்து குழந்தைத்தனம் இருக்கக்கூடாது, குழந்தை தன்மை. ஏன்னா மனிதர்கள் வந்து இயல்பா சிரிக்கிறதுக்காக பிறந்தவர்கள். அந்த இயல்பு தன்மையை நாம கட்டுப்படுத்தி வச்சுட்டோம். பல வாழ்க்கையினுடைய நெருக்கடிகள் சிரிப்புங்கிற இயல்பு தன்மையை கட்டுப்படுத்தி விட்டுது. அதாவது ஒரு முதலாளிக்கு முன்னாடி தொழிலாளி சிரிச்சா மரியாதை குறைச்சல், பெரியவங்களுக்கு முன்னாடி சின்னவங்க சிரிச்சா மரியாதை குறைச்சல், வாத்தியாருக்கு முன்னாடி பசங்க சிரிச்சா மரியாதை குறைச்சல்னு சொல்லி சிரிப்புங்கிறது ஏதோ மரியாதை குறைவான செயல்னு காலங்காலமா போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். அது நம்ம மரபு ரீதியாவே நம்ம கிட்ட ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணிவிட்டு தான் சிரிக்கிறதுக்கு தயக்கம், சிரிச்சா ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் அந்த இதய நோயெல்லாம் வருதான். இப்போ நிறைய ஹார்ட் அட்டாக் எல்லாம் வர்றதுக்கு காரணம் அந்த சிரிப்பு அடக்கப்பட்டதுனால. அது வந்து இயல்பு தன்மை வந்து அது வெளியில சிரிப்புக்கு வந்து ஜோக்கே தேவைப்படக்கூடாது. இப்ப இந்த அடக்கி பூட்டி வச்சிருக்கிற சிரிப்பை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஜோக்குன்னு ஒரு சாவியை போட வேண்டியிருக்கு. இப்போ சாவி வேலையை தான் செய்யுது இந்த ஜோக்கெல்லாம். அந்த சாவியை போட்டு திறந்து சிரிப்பை அடக்கி இருக்கிறத வெளில கொண்டு வர்றோம். அது அவங்களுக்கு உடம்பு ரீதியான இதை கொண்டு வருதான் அப்படிங்கிறது இப்ப மருத்துவர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது அதனால சிரிப்புங்கிறது இயல்பான தன்மை. ஒரு குழந்தை கூட சிரிக்கும். அதான் குழந்தைக்கு வந்து ஜோக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு குழந்தை தொட்டில படுத்திருக்கு, ஒரு கிளுகிழப்பை கொண்டு போய் ஆட்டுங்க சிரிக்கும். குழந்தை முகத்துக்கிட்ட ஒரு கிளுகிழப்பை ஆட்டினா சிரிக்குது இல்ல, அந்த கிளுகிழப்ப சத்தம் தான், அது என்ன ஜோக்காது, அந்த சத்தமே சிரிக்க வைக்கிறதுல அதுதான் மனிதத்தை இயல்பு தன்மை நமக்கு. அதனால ஒரு கிளுகிழப்ப குழந்தை முகத்துக்கிட்ட ஆட்டினா சிரிக்கும். அதே கிளுகிழப்பை ஒரு தாத்தா மூஞ்சிட்டு ஆட்டுங்க கோவம் வந்துடும், அடிக்க வருவார். ஏன்னா அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார். அது ஆகக்கூடாது. அந்த இயல்பு தன்மை மாறாத ஒரு குழந்தை, நாமெல்லாம் பிறந்து 1.5 மாசத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறோமா, பிறந்து 1.5 மாசத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் முதல் சிரிப்பு, அர்த்தத்தோட சிரிக்கிறது. அது ஒரு குழந்தை வந்து ஒரு நாளைக்கு 200 தடவை சிரிக்குதான். புள்ளி விவரம், ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு 200 தடவை சிரிக்குது. நம்ம மாதிரி உள்ளவங்களாம் 15 தடவை சிரிக்கிறோமா. அது அப்படி ஏன்னா வாழ்க்கையினுடைய நெருக்கடி எதையும் டென்ஷன் ஆக்கிக்கிட்டு மனசுல இறுக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அந்த 200 தடவைங்கிறது இப்ப 20 15 குறைஞ்சிட்டு இருக்கு. அது பண்ணக்கூடாது, குறையாம வச்சுக்கணுங்கிறது தான் இப்ப மருத்துவ ஆலோசனை. வேற ஒன்றும் பெரிய சாதாரண ஆலோசனை இல்லை. மருத்துவ ரீதியாக ஹார்ட் அட்டாக் வர்றது, ஹார்ட் அட்டாக் இப்போ வராத மனிதர்கள் யாருன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹார்ட் அட்டாக்கே வராத மனிதர்கள் யாருன்னா நரிக்குறவர்களுக்கு வர்றதே இல்லையா. அவங்க அது வந்து வாழ்க்கையை லேசா எடுத்துக்குவாங்க. அதாவது அவங்க வந்து டென்ஷன் ஆகிறதே கிடையாது. நான் பார்த்துருக்கிறேன், எங்க ஊர்ல கிராமத்துல ஒரு துப்பாக்கி இருந்தது வேட்டைக்கு. நானும் ஒரு நரிக்குறவன் வரும்போது ரெண்டு பேரும் போவோம் சுடுறதுக்கு. அந்த பறவை பறந்து வரும்போது சுடுவார். நான் போய் அது விழுந்தது அந்த பறவையை தூக்கி அந்த பையில போட்டுக்கிறது என் வேலை. சுடுவார். சுட்டதான் அது குறி தவறாம சுட்டாலும் குதிப்பார் அவர். குறி தவறி போனாலும் குதிப்பார். எவ்வளவு அருமையா அது தப்பிச்சு போகுது பாரு அப்படின்னு. இப்ப நமக்கு என்னன்னா, ஐயோ ஒரு குண்டை வேஸ்ட் பண்ணிட்டாரு இந்த ஆள், துப்பாக்கி குண்டு ஒண்ணு வீணா போட்டுதே நான் கவலைப்படுவேன். அவங்க அந்த மனோபாவம் தான் வேணுமா வாழ்க்கையில. அதனாலதான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. அந்த தோல்வி கூட அவருக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுது வாழ்க்கையினுடைய. நாம தோல்வினால தோண்டு போறோம். அதுதான் அவங்களுக்கும். அதே மாதிரி இன்னொரு தரப்புக்கு ஹார்ட் அட்டாக் வராத இன்னொரு தரப்பு யாருன்னா பைத்தியக்காரர்களுக்கு வர்றதில்லை.
பைத்தியம் முடிஞ்சவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இது வரைக்கும் வந்து கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு டென்ஷன் இருக்காது, அதாவது மன இறுக்கம் கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜா ஆகணும்னு நினைச்சேன்னா அது எப்படி ராஜா ஆக்குறது, யாரை ஜெயிக்கிறது, எப்படி செலவு பண்றது, எப்படி பண்றது, எப்படி அப்படிலாம் திட்டம் போடுவேன். ஒரு பைத்தியக்காரன் ஆனதாவே நினைச்சிருவான். கேட்டா நான் தான் ராஜா. அவன் வந்து முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, படையெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அச்சீவ்மெண்ட் மனோபாவம் நமக்கு வரணும். அடைந்து விட்ட அந்த மன நிறைவு, நான் அதாவது ஆகணும்னு துடிக்கிறேன்ல, அதுதான் எனக்கு இதய நோய் உண்டு பண்ணுது. அடைந்ததாகவே நினைச்சுட்டா வராது. அந்த நிறைவு வந்து வாழ்க்கையில வேறணும். அதாவது அதுக்குதான் சொல்லுவார்கள், இப்ப வந்து ஒரு பைத்தியத்தன்மை நமக்குள்ள வேணுமா. கிட்டத்தட்ட ஒரு லேசா பைத்தியத்தன்மையோட இருந்தா ஹார்ட் அட்டாக் வராதான். அதுக்காக சட்டையை கிழிச்சிட்டு போங்கன்னு சொல்லலாம். லேசான பைத்தியத்தன்மை இருக்கணும். வாழ்க்கை எதை பார்த்தாலும் சிரிக்கிறது, சந்தோஷப்படுறது. ஒருத்தர் வர்றாரு, இப்படி வந்துட்டு இருக்காரு, படம் பிடிக்க டக்குன்னு தடுமாறி விழுந்துடுறாருன்னு வைங்க, ஹான்னு சிரிக்கிறதுல அவருக்கு கோவப்படுவார். இருந்தாலும் அது வந்து நம்ம உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணணும். வெளியில போய் தூக்குனாலும், ஓடி போய் தூக்குனாலும் உள்ளுக்குள்ள சந்தோஷப்படணும். ஒரு அருமையான காட்சியை நமக்கு கொடுத்தார். அந்த மனோபாவம் தான் பைத்தியத்தன்மைங்கிறது. சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த நூற்றாண்டுக்கு தேவையான ஒரு உபதேசம். சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மை அப்படின்னா, இப்ப ஒருத்தர் 8ஐயும் 3ஐயும் பெருக்கினா என்னன்னு கேட்கிறாருன்னு வைங்க, 23ன்னு சொல்றாரு அவர். அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது நம்ம. சரி, உங்க வாத்தியார் அப்படி சொல்லி கொடுத்துருப்பாரு போல்ரு, எங்க வாத்தியார் இப்படி சொல்லி கொடுத்துருக்காரு, ஒண்ணுதானே வித்தியாசம், அது என்ன பெரிய விஷயம் அப்படி. அந்த மனோபாவம் வேணும். அது இல்லைன்னா இறுக்கம் வந்துடும், மனசுல வந்து இறுக்கம். ஒரு பைத்தியத்தோட பைத்தியமா 10 வருஷம் இருந்தானா ஒருத்தன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில. அவன் குணமாயிட்டான். உடனே டாக்டர்கிட்ட வந்து, சார் நான் குணமாயிட்டேன், என்னை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கேட்டிருக்கான். அவர் சொல்லியிருக்கிறாரு, நீ 10 வருஷம் இருந்த பைத்தியத்தோட பைத்தியமா, இன்னும் ஒரு 10 நாள் இரு, ஒன்னு சோதிச்சு பார்த்துட்டு வெளியில அனுப்பிச்சுடுறேன்னு இருந்திருக்காரு. சரின்னு சோதனை பண்ணி பார்த்தா சுத்தமா அவர் குணமாயிட்டார், பைத்தியத்தன்மை இல்லை, நல்லா ஆயிட்டார். வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகை நிருபர்கள்லாம் போய் அவரை பேட்டி கண்டாங்களாம். எப்படிங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில 10 வருஷம் இருந்தீங்களே, உங்க அனுபவம் என்ன அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், இந்த பாருங்க, பைத்தியத்தோட பைத்தியமா நான் 10 வருஷம் இருந்தேன், அது 10 வருஷமும் 10 வினாடியா போயிட்டுது எனக்கு. பைத்தியங்களுக்கு மத்தியில புத்தி தெளிஞ்சவனா 10 நாள் இருந்தேன், அது 10 யுகமா போச்சு எனக்கு அப்படின்னு. நான் உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் யுகமா போகணுமா வினாடியா போகணுமாங்கிறத முடிவு பண்ணணும். அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த நூ. அப்படி இருந்தா ஹார்ட் அட்டாக் எல்லாம் வராது. இதய நோயை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. அந்த பர்ஃபெக்ஷன் ஒன்றும் பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு பேங்க் உத்தியோகத்துக்கு ஒருத்தர் வந்து போனாராம் இன்டர்வியூக்கு, 8ஐயும் 3ஐயும் பெருக்குனா என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பேங்க்ல கணக்கு வழக்கு தெரியாதவங்களை சேர்க்க முடியாது இல்ல. 8ஐயும் 3ஐயும் பெருக்கு 23ன்னு வாய் தவறி சொல்லிவிட்டான் அந்த பையன்.
வெளியில வந்தது அவனுக்கே ஞாபகம் வந்துட்டுது, சரி தெரியாதனமா சொல்லிவிட்டோம், நமக்கு நிச்சயமா இந்த வேலை கிடைக்காது. ஏன்னா ஒரு சின்ன பெருக்கல் கூட போட தெரியலன்னா பேங்க்ல எப்படி வேலை கொடுப்பாங்க. 8 3 23 வாய் தவறி சொல்லிட்டோம்னு வந்துட்டான். எனக்கு ஆன்சர் தெரியும், சரியா சொல்லாம வந்துட்டான், மறதி. நமக்கு இந்த வேலை இல்லைன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தா ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டுது, வந்து சேர்ந்துக்கிடான்னு பேங்க்ல இருந்து. இப்ப நினைச்சான், சரி அவரும் சரியா காதுல வாங்கல போட்டுருக்கு நம்ம சொன்னதை, அதான் கொடுத்துட்டாரு, இல்லைன்னா வேலை கிடைக்காதுன்னு வேலையை சேர்த்துக்கிட்டான். பர்மனன்ட் ஆகிற வரைக்கும் இந்த வேலையை சொல்லக்கூடாது, நம்ம இந்த இது மாதிரி தப்ப இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தான். வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் போய் மேனேஜர்கிட்ட சொன்னான், சார் இங்க வேலைக்கு வரும்பொழுது என்ன ஒரு கேள்வி கேட்டுங்க, 8ஐயும் 3ஐயும் பெருக்குனா என்னன்னு. நான் வந்து வாய் தவறி 23ன்னு சொல்லிட்டேன், நீங்க வந்து அதை நீங்களும் அதை சரியா கவனிக்கல போல் இருக்கு, அதனால எனக்கு வேலை கொடுத்துட்டீங்க சார், ரொம்ப thanks அப்படின்னு இருக்கான். அப்ப அவர் சொன்னார் அந்த மேனேஜர், இந்த பாருப்பா, நீ இன்டர்வியூக்கு இங்க வந்த அன்னைக்கு மொத்தம் 294 பேர் வந்தாங்க, உன்ன மாதிரி இன்டர்வியூ வந்தாங்க, அத்தனை பேர்கிட்டையும் இந்த கேள்வி கேட்டோம், 8ஐயும் 3ஐயும் பெருக்குனா என்னப்பான்னு கேள்வி கேட்டேன், நீ சொன்னதுதான் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர், அதனால நான் ஒன்னும் தப்பா கொடுத்துள்ள, எல்லாம் விவரத்தோட தான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு இருக்காரு. இது எதுக்குன்னா, வாழ்க்கையை வந்து சந்தோஷமா ஆக்கி கொள்ள விரும்புகிறவர்கள் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் தான் பார்க்கணும். நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் பார்க்கறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. எதையும் துல்லியமா இருக்கணும்னு சொல்லி ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள்ங்கிறதுக்காக சொல்லப்படுகிற உபதேசம். வாழ்க்கையில வந்து பர்ஃபெக்ஷன் ஒண்ணு உலகத்துல நேரம் ஒண்ணும் கிடையாது. நானே என் மனசுல ஒரு உருவத்தை போட்டுக்குவேன், அதே மாதிரி இருந்ததுன்னா பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். நான் போட்ட உள்ளுக்குள்ள பண்ண உருவத்துக்கு மாறா இருந்ததுன்னா அது பர்ஃபெக்ஷன் இல்லைன்னு நான் சொல்றேன். இது நானே பண்ணிக்கிற கோளாறு. உலகத்துல எது எது எப்படி இருக்கணுமோ அது அது அப்படித்தான் இருக்குது. அதனால நாம ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து இதயத்துல ஒரு நோயை உண்டு பண்ணி கொள்ள வேண்டாம். வேணா இப்போ தேவைப்படுகிற அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. அதனால இது மாதிரி புத்தகங்கள்லாம் ரொம்ப மருத்துவமனைகள்ல எல்லாம் வைக்கலாம். நல்ல புத்தகங்களை அது மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லது. நேரம் எனக்கு இங்கெல்லாம் நேரம் தவறாம பேசணும்னு சொன்னாங்க. நேரம் ரொம்ப நேரம் அந்த நேரம் கால தெரியல. இந்த கடிகாரம் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, கடிகாரம் இல்லை. 20 நிமிஷமா என்னமோ எனக்கு கொடுத்தது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அது ஒரு சிக்கல். ஏன்னா வருங்காலத்துல இந்த மைக்கெல்லாம் புதுசா கண்டுபிடிக்கணும். அப்படின்னா நான் எவ்வளவு பேசணுமோ அதை இதுலயே செட் பண்ணி கொடுத்துடணும். நீங்க 25 நிமிஷம் எனக்குன்னா 25 நிமிஷம் இதுல அந்த அலாரம்லாம் செட் பண்ணது மாதிரி அப்படி ஒரு மைக் செட் பண்ணி கொடுத்துட்டா 20வது நிமிஷம் சர்ன்னு அப்படியே நிமிரணும் அந்த மைக்கு. நான் உடனே சரின்னா 5 நிமிஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவேன். முடிக்கலைன்னா 25வது நிமிஷம் ஓங்கி தலையில ஒரு தட்டு. அது அப்படிதான் பண்ணணும். இல்லைன்னா கஷ்டம். ஒரு பேச்சாளர் அப்படியே பேசிட்டே இருந்தாராம். பேசிட்டே இருந்துட்டு என்ன பேசுறது அப்படியே இருந்துட்டு, நான் கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன் சார், நான் நேரங்காலம் தெரியாம நான் பாட்டு பேசிட்டேன், உங்களோட நிலைமை அறியாம கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன், மன்னிச்சுங்க அப்படின்னு இருக்காரு. அப்போ ஒருத்தர் எழுந்திரிச்சு சொன்னாராம், ஏய்யா கடிகாரத்தை தான் பார்க்க மறந்த, பின்னாடி மாட்டிருக்கிற கேலண்டரையாவது பார்க்க கூடாதா?
அதனால முடிக்கிறது வேற. ரெண்டாவது இந்த மணி விழாங்கிறது அவருக்கு பாருங்க, அவருக்கு 60, அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். 60 வயது மணி விழாங்கிறது. அப்ப அதான் எனக்கும் இப்பதான் மணி விழாலாம் ஒன்றும் கொண்டாடல. ஆமா, அது வந்து முக்கியமான இது, நல்ல சாதனைகள். நமக்கெல்லாம் சோர்ந்து போடுது, இதுக்கு மேல 60 வயசுக்கு மேல என்னப்பா பெரிய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது. அது நல்ல ஒரு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இதை செய்கிறார். நான் வந்து அவரை ரொம்ப அவரை பற்றி முன்னாடி தெரியாத தவிர பிறகு நிறைய தெரிந்து கொண்டேன். அவருடைய புத்தகத்திலிருந்தும் அவருடைய இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவருடைய புத்தகங்கள் ரொம்ப இதா இருக்கு. மணி விழா அவங்களுக்கு ரொம்ப நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கணும். ரொம்ப இதுல நம்ம எல்லாருடைய நல்வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தது வந்து இன்னொரு 20 வருஷம் கழிச்சு 80வது விழாவில் ஒருத்தர் கூப்பிட்டாருன்னா நானும் வருகிறேன். அப்போ இதை விட இன்னொரு 10 வயசு குறைஞ்சிருப்பார் தோற்றத்துல. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும்.